காசாவினுடைய இந்த வாருக்கு முதன்மையாக பொறுப்பெடுக்கணும் டொனால்ட் ட்ரம்ப். டொனால்ட் ட்ரம்பினுடைய உதவியும் ஒத்தாசையும் உத்வேகமும் தான் இவ்வளவு பெரிய இரத்த களரியை உண்டாக்கி இருக்குது. எனவே இதை வெறுமனே இஸ்ரேலுடைய பிரச்சனையாக பார்க்காம அமெரிக்கா தான் இதற்கு முழு பொறுப்பையும் எடுக்க வேணும்னு பச்சையாக ஒட்டச்சி பேசிட்டாரு குஸ்டாவோ பெட்ரோ. இன்னும் சொல்ல போனா அரபு நாடுகளுடைய தலைவர்கள் கூட பேசுவதற்கு தலைப்படாத விஷயங்களை இந்த ஆள் ஓப்பனாக பேசிட்டாரு. நியூயார்க்கில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்குது. அந்த ஆர்ப்பாட்டத்தில் பலஸ்டைன் கூஃபியாவை அணிஞ்சுக்கிட்டே, பலஸ்டைனுடைய மக்கள் போடுவாங்க இல்லையா, கருப்பு வெள்ளை, அதே போன்று சிகப்பு வெள்ளை கூஃபியா போடுவாங்க. அந்த கூஃபியாவை அணிந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிட்டார். இதுக்குள்ள இருக்கக்கூடிய ஹிடன் அஜெண்டா ஒன்று, அவருடைய விசா ரத்துக்கான காரணம் இது கிடையாது. இது ஒரு காரணமாக அவங்க சொல்றாங்க. மெயின் காரணம் என்னன்னா, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு, நமக்கெல்லாம் தெரியும், தொடர்ந்து ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாக பேசுபொருளாக கடந்த இரண்டு ஆண்டுகளாக மாறி இருக்கக்கூடிய ஒன்றுதான் பாலஸ்தீன விவகாரம். இந்த விவகாரத்தோடு ஒட்டி தற்போதைய சூழ்நிலையில பல சர்வதேச நாடுகளும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக குரல் எழுப்ப ஆரம்பித்து விட்டன. இது மிகப்பெரியதொரு ராஜதந்திர தோல்வியாக இஸ்ரேலுக்கு மாறி இருக்கிறது. இந்த சூழல்ல கடந்த இரண்டு நாட்களாக மிக பிரபலமாக பேசப்படக்கூடிய மனிதர்களில் ஒருவராக மாறி இருப்பவர் தான் குஸ்டாவோ பெட்ரோ. யார் இந்த குஸ்டாவோ பெட்ரோ என்று சொல்லி தேடினீங்கன்னா, கொலம்பியன் பிரசிடென்ட், கொலம்பியா என்கிற நாட்டினுடைய அதிபர் இவர்தான். இவர் ஐநாவினுடைய மன்றத்தில் கலந்து கொண்டிருந்தார். ஐநாவில் நிறைய பேர் பலஸ்டைன் பற்றி பல உரைகளையும் ஆற்றியிருந்தாங்க, நமக்கெல்லாம் தெரியும். ஆனால் இவர் ஆற்றிய உரை சற்று வித்தியாசமானது. இந்த தடவுறது, நழுவுறது, பூசி மொழுகிறது, விட்டு சறுக்கி போகிறது, இந்த மாதிரியான எந்த விதமான ஆக்ஷன் ரியாக்ஷனும் இல்லாமல் வெளிப்படையாகவே போட்டு ஒட்டச்சி பேசின ஒரு ஆள் இருப்பாருன்னா அது இந்த குஸ்டாவோ பெட்ரோ. குறிப்பாக காசா தொடர்பாக அவர் பேசுவதற்கு முன்பதாகவே சில வேலைகளை பண்ணியிருந்தார். குறிப்பாக கொலம்பியாவில் இருந்து நிறைய நிலக்கரிகள் இஸ்ரேலுக்கு ஏற்றுமதியாகி கொண்டிருந்தது. இந்த காசாவினுடைய ப்ராப்ளம் வந்ததோட எல்லா நாடுகளும் கிளம்பி இஸ்ரேலுக்கு எதிராக பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே குஸ்டாவோ பெட்ரோ இஸ்ரேலுக்கான நிலக்கரி ஏற்றுமதியை மொத்தமாக நிறுத்திட்டாரு. அங்கே இருந்து இறக்குமதி பண்ணுகிற எல்லா பொருட்களையும் நிறுத்திட்டாரு. தன்னுடைய இஸ்ரேலுக்கான தூதுவரை திருப்பி எடுத்துட்டாரு. எங்களுக்கும் உங்களுக்கும் இனிமே எந்த சம்மந்தமும் இல்லப்பான்னு சொல்லி வெளிப்படையாகவே நடந்துட்டாரு. அதுதான் குஸ்டாவோ பெட்ரோ என்று பேசுகிற அளவுக்கு அவருடைய நிலைமை மாறிக்கொண்டே வந்தது. தைரியமான முன்னெடுப்புகள். இந்த முன்னெடுப்புகளில் உச்சமாகத்தான் ஐநாவினுடைய அமர்வுல பேசும்போது என்ன பண்ணிட்டாருன்னா, காசாவினுடைய இந்த வாருக்கு முதன்மையாக பொறுப்பெடுக்கணும் டொனால்ட் ட்ரம்ப். டொனால்ட் ட்ரம்பினுடைய உதவியும் ஒத்தாசையும் உத்வேகமும் தான் இவ்வளவு பெரிய இரத்த களரியை உண்டாக்கி இருக்குது. எனவே இதை வெறுமனே இஸ்ரேலுடைய பிரச்சனையாக பார்க்காம அமெரிக்கா தான் இதற்கு முழு பொறுப்பையும் எடுக்க வேணும்னு பச்சையாக ஒட்டச்சி பேசிட்டாரு குஸ்டாவோ பெட்ரோ. இன்னும் சொல்ல போனா அரபு நாடுகளுடைய தலைவர்கள் கூட பேசுவதற்கு தலைப்படாத விஷயங்களை இந்த ஆள் ஓப்பனாக பேசிட்டாரு. அந்த ரெண்டு விவகாரத்தை காரணம் காட்டி தற்போது குஸ்டாவோ பெட்ரோவுக்கான அமெரிக்காவினுடைய விசா ரத்து செய்யப்பட்டிருக்கிறது என்று அமெரிக்கா அறிவித்திருக்கிறது. உண்மையிலேயே அவர் என்ன பண்ணினார், முதல்ல அந்த ரெண்டு விஷயம் என்ன பண்ணினாருங்கிறது தெரியணும்ல. முதலாவது விவகாரம் என்னன்னு சொன்னா, அவர் நியூயார்க்கில் நடைபெற்ற ஒரு ஆர்ப்பாட்டத்தில் பங்கெடுக்கிறார். நியூயார்க்கில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்குது. அந்த ஆர்ப்பாட்டத்தில் பலஸ்டைன் கூஃபியாவை அணிஞ்சுக்கிட்டே, பலஸ்டைனுடைய மக்கள் போடுவாங்க இல்லையா, கருப்பு வெள்ளை, அதே போன்று சிகப்பு வெள்ளை கூஃபியா போடுவாங்க. அந்த கூஃபியாவை அணிந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிட்டார். தன்னுடைய நாட்டில் ஒரு ஆர்ப்பாட்டத்தில் பங்கெடுக்கிறாருன்னா அது ஒரு கணக்கு. அமெரிக்காவில் நடைபெற்ற ஒரு ஆர்ப்பாட்டத்தில் கொலம்பியாவினுடைய அதிபர் குஸ்டாவோ பெட்ரோ பங்கெடுக்கிறாருங்கிறது சின்ன விஷயமா? தலைப்பு செய்தியாக மாறிட்டார். பங்கெடுத்தது ஒன்று. இரண்டாவதாக அதில் வந்து வெளிப்படையாகவே இஸ்ரேல் இன அழிப்பு செய்து ஜெனசைட் பண்றாங்கிறதெல்லாம் பேசிட்டு ஒரு அழைப்பு விடுத்தாரு அமெரிக்கனுடைய ஃபோர்ஸஸுக்கு. என்ன பண்ணாருன்னா, அமெரிக்க இராணுவத்திட்ட நான் கேட்குற ஒரே ஒரு கோரிக்கை இதுதான், தயவு செய்து அப்பாவி மக்களுக்கு எதிராக ஆயுதம் தூக்காதீங்க, அவங்கள நோக்கி உங்க துப்பாக்கிகளை நீட்டாதீங்க, மனிதநேயத்தை பாதுகாக்க வாங்கன்னு சொல்லி ஒரு அற்புதமான அறிவுரையை பண்ணிட்டு, அமெரிக்க இராணுவம் தொடர்ந்து இப்படியான வேலைகளை பண்ணீங்கன்னா உங்களை விட ஒரு பலமான இராணுவ கூட்டணியை நாங்கள் எல்லாரும் சேர்ந்து உருவாக்க வேண்டி வரும் என்கிற மாதிரியான போட்டு தாக்குற வேலையெல்லாம் கனகச்சிதமாக நியூயார்க் சிட்டியில் உட்கார்ந்துக்கிட்டே ஆர்ப்பாட்டத்தில் பேசிட்டாரு. பேசினது மட்டும் இல்லாமல் அந்த வீடியோவை எடுத்து தன்னுடைய எக்ஸ் பக்கத்திலேயே பப்ளிஷும் பண்ணிட்டாரு. அதுக்கு பிறகு சர்வதேச ஊடகங்களில் தலைப்பு செய்தியாக மாறிட்டார். இப்போ என்னன்னா, இந்த ரெண்டு காரணங்களையும் சொல்லி, முதலாவது நியூயார்க்கில் ஆர்ப்பாட்டத்தில் குஸ்டாவோ பெட்ரோ பங்கெடுத்தார். இரண்டாவதாக அமெரிக்கன் இராணுவத்திற்கு எதிராக கருத்து வெளியிட்டார், இராணுவத்தை வன்முறையின் பக்கம் தூண்டினார் என்கிற இரண்டு குற்றச்சாட்டுகளை சுமத்தி தான் அவருடைய யுஎஸ்க்கான விசாவை ரத்து பண்ணியிருக்கிறாங்க அமெரிக்கன் கவர்மெண்ட். ஏற்கனவே இது எதையுமே பேசாத, வாயை திறந்தாலே பிரச்சனையாகும், நம்ம கொடுக்கறத சாப்பிட்டுக்கிட்டு சாப்பாட்டுக்கு மட்டுமே வாயை திறப்போம்னு இருக்கிற மஹமூது அப்பாஸுக்கு அவங்க விசாவை ரத்து பண்ணிட்டாங்க. அப்படி இருக்கிற இடத்துல இவ்வளோ பேச்சு பேசினவருக்கு விசாவை ரத்து பண்ணாமல் இருப்பாங்களான்னா அப்படி இருக்க மாட்டாங்க, ரத்து பண்ணுவாங்கங்கிறது அவருக்கும் தெரியும். பட் என்னன்னா, இதுக்குள்ள இருக்கக்கூடிய ஹிடன் அஜெண்டா ஒன்று, அவருடைய விசா ரத்துக்கான காரணம் இது கிடையாது. இது ஒரு காரணமாக அவங்க சொல்றாங்க. மெயின் காரணம் என்னன்னா, டொனால்ட் ட்ரம்பை வெளிப்படையாகவே விரல் நீட்டி பேசியது. இதை தாண்டி இன்னொரு குற்றச்சாட்டையும் அந்த ஆர்ப்பாட்டத்தில் அவர் வெளிப்படையாக பேசிட்டார். அது என்ன குற்றச்சாட்டுனா, கரீபியன் கடல்களில் போதைப் பொருள் கடத்துறாங்கன்னு சொல்லி சில கப்பல்கள் மேல வம்படியாக அட்டாக் பண்ணி கொண்டிருக்கிறது அமெரிக்கா. அதை கூட அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க தேவையில்லாம மூக்க நுழைக்கிறீங்க, இது உங்களுடைய பிழை என்று வெளிப்படையாகவே கண்டிச்சிட்டார். எனவே அவருடைய அமெரிக்கன் விசாவை ரத்து பண்றதாக அவங்க அறிவிச்சாங்க. பட் அவர் ரத்து பண்ண முன்னாடி அமெரிக்கா விட்டு அவர் அவுட் வெளியே போயிட்டாரு. ஆல்ரெடி அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டால், எனக்கு இத்தாலி விசா இருக்குது, இத்தாலி விசா இருக்கும்போது நீங்கள் யூஎஸ் விசா எடுக்கலன்றெல்லாம் குற்றம் சாட்ட முடியாது, நான் யூஎன்னுடைய நிகழ்வுக்கு தான் வந்திருந்தேன், நான் ஒரு ஜனாதிபதி, எனக்கு நீங்கள் அதெல்லாம் ரத்து பண்ண முடியாதுன்னு அவரும் அவர் தரப்புக்கு பேசியிருக்கிறார். ஆனால் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அமெரிக்கான்னா சும்மாவா என்று நினைப்பதை தாண்டி நீ எல்லாம் யாருடா என்று கேட்கிற விதமாக அமெரிக்காவிலேயே நியூயார்க் சிட்டியிலேயே நின்றுக்கிட்டு அமெரிக்காவுக்கு எதிராக, அமெரிக்கன் ஃபோர்ஸஸுக்கு எதிராக, அங்கே பாதுகாப்புக்கு அவங்க தான் நிற்கிறாங்க, அவங்களுக்கு எதிராகவே கருத்தை சொல்லிக்கிட்டு அந்த நாட்டிலிருந்து கிளம்பி தன்னுடைய நாட்டுக்கு வந்திருக்கிறாருன்னா குஸ்டாவோ பெட்ரா என்பவர் ஒரு கெத்தான ஆளா இல்லையா? அவருடைய நாட்டில் அவருடைய அரசியல், அவருடைய போங்குகள் என்ன ஏதுங்கிறதுக்குள்ள நம்ம போகலை. ஆனால் சர்வதேச மன்றத்தில் அடக்கி ஆளக்கூடிய, அடக்குமுறை செய்யக்கூடிய, ஆக்கிரமிப்பு செய்யக்கூடிய இஸ்ரேலையும் அமெரிக்காவையும் கெத்தாக நின்று ஒரு ஆள் எதிர்த்து பேசியிருக்கிறாருங்கிறது இன்றைக்கு சர்வதேச ஊடகங்களில் தலைப்புச் செய்தியாக மாறி இருக்கிறது. எனவே குஸ்டாவோ பெட்ரோவினுடைய பாலஸ்தீன ஆதரவு நிலைப்பாடு என்பது வரவேற்புக்குரியது, பாராட்டுக்குரியது. மேற்கத்தைய எதிர்ப்பு என்பது அவர் அப்பாவிகளுக்கான ஆதரவு தளத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு எதிர்ப்பாகவே அதை காட்டிக் கொண்டிருக்கிறார் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்கிறார். அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக குனூத்து நாசிலாவை ஓத தவறிவிடாதீர்கள். ஜனநாயக ரீதியாக பாலஸ்தீன மக்களுக்காக எப்பொழுதும் குரல் போ.